ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே தொடர்ந்து பார்த்துட்டே வந்திருப்பீங்க என் வீடியோவை. பார்த்துட்டே வந்தவங்களுக்கு இது என்ன வீடியோன்னு தெரியும். இது part four video. Part one, part two, part three video பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீடை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எதுக்கு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, எல்லாருமே கேட்டுட்டு இருந்த home tour video coming soon, சீக்கிரமாக ஒரு வீடியோவில் வரப்போகுது. அதுக்காண்டி தான் வீடை வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்னென்ன வேலைலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீடை தூக்கணும், வீடை கழுவி விடணும். எல்லாருமே கமெண்டில் ரொம்ப வேலை பார்க்காதீங்கக்கா, ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்கன்னு ஒய்யாமல் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நான் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன் சிஸ்டர். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் ஹெல்ப்போட தான் நான் இந்த வேலைகளை வந்து முடிக்க போகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடலாமா? இன்ஸ்டாகிராமில் ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சிஸ்டர் எப்போவுமே பாத்ரூம் கதவையும் லெட்டின் கதவையும் பூட்டி வைங்க, அங்கே தொட்டி இருக்குது, சின்ன பையன் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நான் எப்போவுமே வேலை பார்க்கும்போது மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணி வச்சுருப்பேன். மற்றபடி எப்போவுமே அது க்ளோஸில் தான் இருக்கும். இன்னொரு கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி நலமா, இது எத்தனாவது மாதம்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆறாவது மாதம் சிஸ்டர். இன்னொரு கமெண்ட், சிஸ்டர் உங்கள் ஒர்க் நல்லா இருக்குது, என் நேம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்கள் sister. Sabitha sister, hi Sabitha sister. இன்னொரு நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவிதா, ஒர்க் சேஃபாக பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் ஜீவிதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்ஸ்டால யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னையை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.